Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். உடல் உபாதைகள் நிறைய இருக்கு, இல்லை உடம்பு க்ரானிக்காக ஒரு ஒரு நோய் வந்து எங்களை பாதிச்சுட்டே இருக்கு, இல்லை பரம்பரை பரம்பரையாக இந்த நோய் எங்களை பரம்பரை பரம்பரையாக இந்த நோய் எங்களை பாதிச்சுட்டே இருக்கு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, இல்லை நோய்களிலிருந்து விடுதலை பெறணும், இல்லை ரொம்ப லாஸ்ட் ஸ்டேஜ் அப்படி சொல்கிறவங்களும் நிறைய பேர் இதை ட்ரை பண்ணி இதில் பெட்டராகவும் ஆயிருக்காங்க. ஸோ அவங்க நமக்கு எல்லாருக்குமே தெரியும், உடம்பு சரியில்லைன்னா நேராக நம்ம என்ன யாரை போய் கும்பிடுவோம்? தன்வந்திரி. ஸோ தன்வந்திரி இதில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு ஃபார்மசி வச்சுருந்தாலும் சரி, இல்லை ஹாஸ்பிட்டல், இல்லை நீங்கள் கிளினிக் வச்சுருந்தீங்கன்னா கூட இந்த தன்வந்திரி மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் அது வந்து ஒரு நாளைக்கு உங்களால் எவ்வளோ நாள் எவ்வளோ டைம் முடியுமோ சொல்லுங்கள். சித்தி ஆனதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு லெவன் டைம் சொன்னால் கூட போதும். சொல்லிவிட்டு நீங்கள் உங்கள் ஹீலிங் கிளினிக்கோ இதுக்கோ போகலாம். தன்வந்திரி துணையோடு. இது வந்து எல்லா பார இது வந்து ட்ரெடிஷ்னலு, நான் வந்து வெறும் ஆயுர்வேதிக் தான் பண்ணுவோம், இல்லை சித்தா தான் படிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. யார் வேணாலும் நீங்கள் ஹீலிங் ப்ரொஃபஷ்னலில் இருக்கீங்க, ஒருத்தங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க, ஈவன் ஹீலர்ஸ், Reiki ஹீலர்ஸ், இல்லை பிராணிக் ஹீலர்ஸ், அதே மாதிரி இந்த டச் தெரப்பின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி ஹீலர்ஸ் இருக்காங்க, அக்யூபங்க்சர், அந்த மாதிரி யார் வேணாலும் இந்த தன்வந்திரி மந்திரத்தை சித்தி பண்ணி வச்சுக்கோங்க. சித்தி பண்ணி வச்சுக்கோங்கன்னு ஆயிரத்தெட்டு தடவை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் எப்போல்லாம் போ ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறீங்களோ இல்லை பேஷண்ட் பார்க்க போகிறீங்களோ ஒரு பதினோரு தடவை சொல்லிட்டு போங்க. நீங்கள் ட்ரீட் பண்ணுற பேஷண்ட் சீக்கிரமாக குணமாகணும் வேண்டிக்கோங்க. அப்போ கண்டிப்பாக தன்வந்திரி என்ன நோய்க்கான டயக்னோசிஸ் பண்ணுறதும் சரிதான், இல்லை அதற்கான கரெக்டான மெடிசன் கொடுக்கறதுக்கும் ரொம்ப பெரிய பெருமளவில் உதவி பண்ணுவார். ஏன்னா அவர் தான் வந்து காஸ்மிக் டாக்டர் இல்லையா? ஸோ அவரை நம்ம வந்து ஐஸ் வச்சு கொஞ்சம் அட்வைஸ்லாம் அப்படி இப்போ நம்மளோட பெருசாக படித்தவங்க கிட்ட நம்ம டவுட்ஸ் கேட்டுப்போம்ல, அந்த மாதிரி டவுட்ஸ் கேட்டுட்டு நம்ம நம்மளோட அவர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுப்பா, கொஞ்சம் பார்த்து போட்டு பண்ணுப்பா, எனக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், அவங்க சொல்லுவாங்க. இப்போது சமைக்கிறோம், நம்ம சமையல் சாதாரணமாக தான் வரும், இருந்தாலும் நம்ம வந்து யாருக்காவது நல்லா சமைச்சு, ஏய் இது இந்த மாதிரி ஆயிடுச்சு என்ன பண்ணுறது, கொஞ்சம் ஐடியாஸ் சொல்லேன் அப்படின்னு கேட்குறோம்ல, அந்த மாதிரி ஐடியாஸ் கூட கேட்கலாம். எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள், இப்போ எனக்கு இந்த மாதிரி ஒரு பேஷண்ட் இருக்காங்க, ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக முன் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இதை தாண்டி நம்ம வீட்டில் உடம்பு சரியில்லை, இல்லை நமக்கே உடம்பு சரியில்லை அப்படின்னா நீங்கள் இந்த மந்திரத்தை சாண்ட் பண்ணுங்கள். டெய்லியுமே சொல்லலாம், ரொம்ப நல்லது. அந்த மந்திரம் என்னன்னு உங்களுக்கு இப்போ ஸ்க்ரீனில் வரும். தீராத நோய்களை தீர்க்கும் தன்வந்திரி மகாமந்திரம். ஓம் நமோ பகவதே மகா சுதர்சன வாசுதேவாய தன்வந்திராய அமிர்த கலசஹஸ்தாய சகல பய விநாசாய சர்வரோக நிவாரணாய த்ரிலோகபதையே த்ரிலோக நிதியே ஓம் ஸ்ரீ மகாவிஷ்ணு ஸ்வரூப ஸ்ரீ தன்வந்திரி ஸ்வரூப ஓம் ஸ்ரீ ஸ்ரீ ஔஷத சக்கர நாராயணாய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் பதினோரு முறை சொல்லலாம். இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தன்வந்திரை வந்து அமிர்த கலசம் கையில் வச்சுருக்காங்க. இது ஆக்சுவலாக நம்ம வந்து ஒப்பிடும்போது நம்ம இதில் வந்து Kwan yin சொல்லிட்டு ஒரு ஒரு காடஸையும் ப்ரே பண்ணுவோம். அந்த Kwan yin வந்து கையில் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு அமிர்த கலசம் தான் கையில் வச்சுருப்பாங்க. அதுலேருந்து அமிர்த தீர்த்தத்தை கொடுத்து குணங் நம்ம இருக்க ரோகத்தை குணப்படுத்துவாங்கன்னு நம்பப்படுது. அதே மாதிரி தான் தன்வந்திரி. தன்வந்திரி வந்து மகாவிஷ்ணுவின் அவதாரம் இல்லையா? ஸோ அவர் வந்து கையில் அமிர்த கலசம் வச்சிருக்காரு. அந்த அமிர்த கலசத்திலிருந்து அமிர்தத்தை எடுத்து நம்மளுக்கு குணமடைய கொடுப்பாரு. நெக்ஸ்ட் என்ன போட்டிருக்காங்க? சகல பய விநாசாய. சகல பய விநாசாய, நமக்கு ஐயோ இதாயிடுமோ அதாயிடுமோ பயப்படுறோம் இல்லையா? அந்த பயத்தை எல்லாம் போக்கக்கூடியவர். சர்வ ரோக நிவாரணாய, சர்வ ரோக ரோகம் நிறைய எல்லா விதமான நோய்களையும் தீர்க்கும் ஒரு தெய்வம் தன்வந்திரி. சர்வ ரோக, ரோகம்னாலே நம்மளுக்கு டிசீஸ், அதாவது உடல் உபாதைகள் இல்லையா? அதை நிவாரணம், அதுலேருந்து நம்மளுக்கு ஒரு விடுதலை கொடுக்கிறவர். திரிலோக பதியே, மூவுலகத்துக்கும் பதையே, திரிலோக நிதையே, மூவுலகத்தையும் காக்கும். அவர் வந்து பெருமாளின் அவதாரம் இல்லையா? காக்கும் தொழிலை பெருமாள் தான் பண்றார். ஸோ அதனால திரிலோகத்து நிதையே ஓம் ஸ்ரீ மகாவிஷ்ணு ஸ்வரூப, மகாவிஷ்ணுவின் அம்சத்தை கொண்ட மகாவிஷ்ணுவின் அவதாரம் தானே, மகாவிஷ்ணுவை பிரதிபலிக்கும் தானே தன்வந்திரி. அதுக்கப்புறம் தன்வந்திரி ஸ்வரூப ஸ்ரீ ஸ்ரீ ஔஷத சக்கர நாராயணாய நமக. ஔஷதம்னாலே என்ன? மெடிசன். ஸோ அதுக்கு உடம்புக்கு இருக்கும் ரோகத்தை தீர்க்கும் ஔஷதத்தை கொடுக்கும் நாராயணத்தை நான் நமஸ்கரிச்சுக்கிறேன் அப்படிங்கிறது தான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வேண்டும் போது உடலால் நமக்கு நிறைய துன்பங்கள், உடலுக்கு நோய்கள் நொடிகள் வரும்போது இந்த மந்திரத்தை சாண்ட் பண்ணுங்க. டெய்லியே சாண்ட் பண்ணலாம், நம்ம ஹெல்த்தியாகவும் இருக்கலாம். நமக்கு நமக்கு மட்டும் அல்லாது நம்ம குடும்பத்தினரும் நல்லா இருக்கணும்னு சாண்ட் பண்ணிக்கோங்க. இல்லை இந்த மந்திரத்தை நீங்கள் டெய்லியே வீட்டில் போட்டு வச்சாலும் ஓகே தான். போட்டு நீங்கள் ரெக்கார்டில் போட்டு லூப்பில் போட்டு அது பாட்டு ரிங் ஆகிற மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. அதை கேட்டுக்கிட்டு இருந்தாலே நம்மளுக்கு வந்து அந்த ப சர்வ ரோகமும் நிவாரணம் அடையும். ஸோ தன்வந்திரியை வேண்டிக்கலாம், எல்லா நோய் நொடிகளிலிருந்து நம்ம நிவாரணத்தை அடையலாம்.